அன்றைய அரேபியா எப்படி இருந்தது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அடிக்கடி மீலாது மேடைகளிலே சொல்லப்பட்ட கருத்து. ஒரு நாளைக்கு ஒரு தெய்வத்தை, ஒரு சிலையை வணங்குதல், 360 நாளைக்கு 360 சிலைகளை வணங்குவதை தங்களுடைய பழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். கடவுளுக்கு பெண் மக்கள் உண்டு என்று நம்பினார்கள். வீட்டை விட்டு வெளியே சென்றால் 4 கற்களை எடுத்துக் கொண்டு சொல்வது, 3 கற்களை அடுப்பு கூட்டுவதற்காக, ஒரு கல் வணங்குவதற்காக என்ற ஒரு கொள்கையை வைத்திருந்தவர்கள் அவர்கள். இறைவனை நெருங்குவதற்கு குட்டி தேவதைகள் உண்டு. இறைவனை நேரடியாக நெருங்க முடியாது, இந்த குட்டி தேவதைகள் மூலமாகத்தான் இறைவனை நெருங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை வைத்திருந்தார்கள். சமூகத்துறையிலே அவர்களிடத்திலே ஜாதி முறை இருந்தது. அரபுக்கள், அரபுக்கள் அல்லாத உலகத்தை இரண்டாக பிரித்தார்கள். உலகத்தை இரண்டாக தான் போட்டாங்க, அரபி, அஜமி. அரபி என்றால் பேச தெரிந்தவன், அஜமி என்றால் ஊமை, ஒன்றும் தெரியாதவன். ஆக அரபி அல்லாத இனமெல்லாம் மோசமான இனம் என்றுதான் அவருடைய அதிகாரத்திலே அர்த்தம் சொல்லப்பட்டிருந்தது. குறைஷி, குறைஷி அல்லாதவர் என்று பிரித்தார்கள். அவர்களுக்குள்ளும் 1008 உட்பிரிவுகள். இப்படி ஜாதி வெறி பிடித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அடிமை முறை அவரிடத்திலே இருந்தது. பெண்களை அடிமைப்படுத்தினார்கள், உயிரோடு புதைத்தார்கள், பெண்களுக்கு உரிமைகளை மறுத்தார்கள், பெண்களை ஒரு வியாபார பொருளாக, கமர்ஷியல் கமாடிட்டி, வியாபார பொருள், விற்கலாம், வாங்கலாம், எது வேணாலும் செய்யலாம், இப்படிப்பட்ட நிலையிலே பெண்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். மதுவிலே மூழ்கியிருந்தார்கள், விபச்சாரத்திலே மூழ்கியிருந்தார்கள், சூதிலே, வட்டியிலே, எல்லாம் அன்றைய காலத்திலே இருந்த பல்வேறு தீமைகள் என்பதனை நாம் உங்களுக்கு சொல்லி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இத்தனையும் மாற்ற வேண்டிய பொறுப்பு பெருமானாருக்கு இருந்தது. இத்தனையுமே மாற்றி காட்டினார்கள். ஆகவேதான் நாம் அவரை புரட்சியாளர் என்று சொல்கிறோம்.